வறியவர்களை தேடிச் சென்று உதவி செய்து வருபவர் ஹேமந்த் குமார். அப்படி ஒரு நாள் செல்லும் போது நல்ல உள்ளம் கொண்ட காவலர் ஒருவர் சாலையோரம் உள்ள ஏழைகளுக்கு தன் சொந்த செலவில் உணவு வழங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றார். இப்படி ஒரு காவலரா என இறங்கி அவரை பாராட்டுவதற்காக செல்கின்றார் அந்த வாலிபர். ஆனால் அங்கு அவர் எதிர்பார்க்காத ஒன்று நடக்கின்றது. கடைசியில் காவலர் என்ன கூறினார் என்பதை பாருங்கள்.
இந்த வயசுல உனக்கு செய்யணும் மனசு இருக்குல்ல, இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கும் கரெக்டா?
ஆ ஆ கரெக்டு தாண்ணா.
உன்னோட பாத்துக்கலாமா? பார்க்க முடியுமா?
ஆ
அது ஹெல்மெட் போட்டுட்டு பைக்ல நல்ல நல்ல விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி ஓகே.
அன்னைக்கு நான் பார்த்த வீடியோல நீங்க எல்லாருக்கும் அந்த ஹெல்ப் பண்றது, இந்த வயசுல பண்றது பெரிய விஷயம். மனசு நிறைய பேர் என்ன சொல்றீங்க, வேற லெவல் பண்றீங்க.
சரிண்ணா, பார்ப்பேண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ பார்ப்பேண்ணா, நான் கிளம்புறேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இதே மாதிரி உங்களால் முடிஞ்சப்போ அடிக்கடி கொடுத்துட்டே இருங்க.
இப்ப நம்ம பண்ணுவோம்.
ஓகே அண்ணா, பரவாயில்லண்ணா, நீங்கள் கேட்டதே போதும்.
நீ நீ சாப்பிடலையா? சாப்பிடு.
நான் சாப்பிட்டு தானே வந்தேன்.
நீ இந்த டைம்ல சாப்பிடாம போற, ஒரு டீயா சாப்பிடு போயா.
நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு தானே வந்தேன். இல்லை பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னொரு நாள் பார்ப்பேன் நான்.
நியூ இயர் வேற, பார்த்து சேஃபா வண்டி ஓட்டு, பார்த்து வீட்டுக்கு பத்திரமா சேரணும்.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா. சரிண்ணா, ஓகே.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா கேட்டேன்னு சொல்லு, பத்திரமா இருக்கணும், ஓகேவா?
எல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. சரிண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, சரி. அப்படிலாம் எதுவும் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு.
அதுதான் உண்மை.
அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா.
எவ்வளவு கஷ்டத்துல நீ பண்றீங்க, கண்டிப்பா நீங்க பெரிய ஆள் ஆகணும்.
கண்டிப்பா. ஓகே ஓகே, கண்டிப்பாண்ணா.
நீ கண்டிப்பா வந்து எல்லாம் பண்ணுவேன்னு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
கடவுளோட அனுகிரகம் உனக்கு கிடைக்கும், நல்லா வரும்.
சரிண்ணா, கண்டிப்பாண்ணா. சரிண்ணா.
காவலரை பாராட்ட சென்றார் ஹேமந்த் குமார். ஆனால் அந்த காவலரோ, நான் என்ன உதவி செய்கிறேன், இந்த சின்ன வயசுல நீங்க செய்யற உதவிகள் தான் பெரியது, உங்க முகத்தை ஒருமுறை பார்த்துக்கலாமா, சாப்பிட்டு போப்பா தம்பி என கூறியது காண்போரை நெகிழ வைத்துள்ளது. நல்லது செய்பவர்களை இந்த அளவு ஊக்கப்படுத்தும் காவலரின் குணத்திற்கும் காவலரை பாராட்டும் அளவிற்கு உதவிகள் செய்யும் வாலிபரின் செயலிற்கும் சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.